Success in government exam channel என்ன பார்க்க போகிறோம்னா, லெவன்த்து தமிழில் மொழியை ஆள்வோம், சரிங்களா? மொழியை ஆள்வோங்கிற டாப்பிக்கில் மயிலை சீனி வெங்கடாசாமி பற்றி பார்ப்போம், சரிங்களா? அதாவது தமிழ் மொழியில் மறந்ததும் மறைந்ததுமான சிறந்த செய்திகள் நிறையா இருக்குது, சரிங்களா? அளவு கடந்துள்ளன. அவற்றை வெளியுணர்ந்த வீரிய உணர்வுடன் வெளிப்பட்டதுன்னா மயிலை சீனி வெங்கடாசாமி. அதாவது தமிழ் மொழியில் மறந்ததும் மறைந்ததுமான நிறைய நியூஸ் இருக்கான். அவற்றை வெளிக்கொணர்ந்த ஒரு அறிஞர் யாருன்னு கேட்டால் மயிலை சீனி வெங்கடாசாமி. அவர் என்னென்ன கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கான்னு பார்ப்போம். ராமேஸ்வர தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்காப்பட்டினம், இதெல்லாம் வந்து அவருடைய வந்து கட்டுரை நூல்கள், சரிங்களா? கட்டுரை நூல்கள்னு கேட்டால் ராமேஸ்வர தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்காப்பட்டினம், சரிங்களா? அதேமாரி இவரோட வரலாற்று நூல்னு கேட்டால் கொங்கு நாட்டு வரலாறு, துளுவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன், சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இவரோட வந்து வரலாற்று நூல்கள், வரலாற்று நூல்கள். அதேமாரி திரும்ப சொல்கிறேன், கொங்கு நாட்டு வரலாறு, துளு நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். அந்த மற்றதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கோங்க. அதாவது கொங்கு நாட்டு வரலாறு, துளு நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன் ஞாபகப்படுத்திக்கோங்க. அதாவது மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்தி, மூணு மூணு பேர் யாருன்னா பல்லவர்களை வர்ற ஆட்கள், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இவ்வளோ வரலாற்று நூல் ஆய்வு நூல்னு கேட்டால் களப்பிரர்கால தமிழகம், சரிங்களா? அவர் நமக்கு வழங்கிய களப்பிரர்கால தமிழங்கிறது ஒரு ஆய்வு நூல் வந்து இருண்ட கால காலம் என்று யாருன்னா ஆய்வாளர் சொல்கிறாங்க. இவரோட மயிலைச்சினி வெங்கடாசாமியோட ஆய்வு நூல் எதுன்னு கேட்டால் களப்பிரர்கால தமிழகம். இந்த களப்பிரர்கால தமிழங்கிறது ஒரு ஆய்வு நூல். அதேமாரி இது அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இருண்ட காலம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாரி அடுத்து பாருங்கள், நகராட்சி பள்ளி ஆசிரியராக நெடுங்காலம் வேலை பார்த்துருக்காங்க. நகராட்சி பள்ளி ஆசிரியர் நெடுங்காலம் வேலை பார்த்துருக்காங்க. பணியாற்றி அவர் வந்து தன் உணர்வால், உயர்வான உழைப்பால், தமிழ் பற்றால் பல்கலைக்கழக பேராசிரியர்களும் மதித்து போற்றும் பணிகளை செய்தார். இவரோட என்ன பண்ணியிருக்காங்க, இவரை இவரோட இவரோட ஆசிரியர் அந்த பணியை பார்த்து பார்த்து பல்கலை பேராசிரியர் கூட இவரை மதித்து போற்றும் பணியை செய்தார். அதேமாதிரி இவர் என்னென்ன லாங்குவேஜெல்லாம் தெரியும் கேட்டால் ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் ஆகிய மொழியில் கற்று தேர்ந்திருக்கார். என்ன மொழியில்னு கேட்டால் ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் ஆகிய மொழியில் டேலண்டாக இருந்திருக்காங்க. அடுத்து பாருங்கள், மதுரை பல்கலைக்கழகம், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தமிழ் பேரவைங்கிற செம்மல் பட்டம் வழங்கியிருக்கிறது. மதுரை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தமிழ் பேரவை செம்மல்ங்கிற பட்டமளித்து பண்ண கிறிஸ்தவம் தமிழும் சமணமும் தமிழும் பௌத்தம் தமிழும் மறைந்து போன தமிழ் நூல்கள் போன்ற நூல்கள், சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. என்னென்ன நூல்கள் எழுதி வச்சா கிறிஸ்தவம் தமிழும் சமணம் தமிழும் பௌத்தம் தமிழும் இவன் மறைந்து போன தமிழ் தமிழ் நூல்கள் இவருடைய நூல்கள், சரிங்களா? அடுத்து மயிலச்சினி வெங்கட பற்றி ஒரு சின்ன ரீகல்ப் வேகமாக பண்ணிடுவோம், சரிங்களா? அதாவது மயிலைச்சினி வெங்கடசாமி எந்த வருஷம் பிறந்தது கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பது வருஷம் தான், சரிங்களா? அதேமாரி இவருடைய கட்டுரையும் கேட்டால் ராமேஸ்வர தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன ம மறைந்து போன ம மருங்காப்பட்டினம், இதெல்லாம் இவருடைய கட்டுரை.
இவருடைய வரலாற்று நூல்னு கேட்டால் கொங்கு நாட்டு வரலாறு, துளு நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் இவருடைய வரலாற்று செய்தி நூல். களப்பிரர் கால தமிழங்கிறது இவரோட ஆய்வு நூல். சரிங்களா? நகராட்சி பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்துருக்காங்க. இவருடைய என்னென்ன லாங்குவேஜ்னு கேட்டால் ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் போன்ற லாங்குவேஜெல்லாம் தெரியும். மதுரை பல்கலைக்கழகம் இவருக்கு வந்து தமிழ் பேரவை செம்மன்கிற பட்டம் வழங்கியிருக்கு. சரிங்களா? இவருடைய என்ன நூல்கள்னு கேட்டால் கிறிஸ்தவம் தமிழும். நல்லா பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவம் தமிழுங்கிறது தான் இவரோட முதல் நூல். மயிலைச்சினி வெங்கடாசாமி எழுதிய முதல் நூல்னு கேட்டால் கிறிஸ்தவம் தமிழும். இது எங்கே இருக்குன்னு கேட்டால் டுவெல்த்து தமிழில். சரிங்களா? டுவெல்த்து தமிழில் இவரை பற்றி விரிவாக எக்ஸ்பிளேஷன் இருக்குது. அடுத்து பார்த்தா கிறிஸ் சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், மறைந்து போன தமிழ் நூல்கள். சரிங்களா? இதை பற்றி முக்கியமாக ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது, சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. அதாவது மயிலைச்சினி வெங்கடாச்சாமி பற்றி ஒரு துரைக்கண்ணுங்கிற என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்தடி உட்பட்ட குரல் வடிவம், அகன்ற நெத்தி, வட்ட முகம், எடுப்பான மூக்கு, பேச துடிக்கும் மெல்லுதடுகள், நான்கு முழ வே வெள்ளை வேட்டி, காலர் இல்லாத முழக்கை சட்டை, சட்டைப்பையில் மூக்கு கண்ணாடி, பவுண்டன் பேனா, கழுத்தை சுற்றி மார்பின் இருபுறம் தொங்கும் மேல் துண்டு, சரிங்களா, இடது கரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் புத்தகப்பை, இப்படியான தோற்றத்தை விட்டு கன்னிமரா நூலகத்தை விட்டு வேகமாக நடந்து வெளியே வருகிறார். அவர்தான் மயிலைச்சினி வெங்கடாசாமி. சரிங்களா? அதாவது மயிலைச்சினி வெங்கடாசாமியை பற்றி துரைக்கண்ணன் இப்படி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்து உட்பட்ட குரல் வடிவம், அகன்ற நெத்தி, வட்டமான மூக்கு, எடுப்பான மூக்கு எடுப்பான மூக்கு, பேச துடிக்கும் மெல்லுதர்கள், நான்கு முழ வேல் வெள்ளை வேட்டி, காலர் இல்லாத முழக்கை சட்டை, சட்டைப்பையில் மூக்கு கண்ணாடி, பவுண்டன் பேனா, சரிங்களா, இருபுறம் தொங்கி கொண்டிருக்கும் மேல் துண்டு, இடது கரத்தில் தொங்கி கொண்டிருக்கும் புத்தக பை, இப்படியான ஒரு கன்னிமரா நூலகத்தை விட்டு மயிலை மயிலை வெங்கடசாமி வெளியேறாங்க அப்படின்னு சொல்லி துரைக்கண்ணன் சொல்கிறாங்க. அதேமாரி துரைக்கண்ணன் வந்து அதாவது மயிலைச்சினி வெங்கடாசாமி பற்றி பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்கிறான்னு பா பார்ப்போம். ஒரு பாடலாக தாம் கெட நேர்ந்த போதும் தமிழ் கெட என்றாச்சன் அண்ணல் வெங்கடாசாமி என்பேன், விரிபெறும் தமிழின் பெண் மேன்மை ஓங்கிட செய்வதொன்றால் உயிர் பணிக்காக கொண்டேன் என் வீங்கிட மாட்டேன் என்று கல்வி விளம்பரம் விளைதல் இலான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலைச்சினி வெங்கடாசாமி பற்றி பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிறாங்க. இந்த புக்கில் இல்லை, லெவன்த்து இதில் இல்லை, டுவெல்த்து தமிழில் இருக்குது. சரிங்களா? டுவெல்த்து தமிழில் இருக்குது. நண்பர்களே, நம்ம சேனலில் TNPSC TRB police சம்மந்தம் படிக்கிறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படிப்பு சம்மந்தம் நல்லா பயனுள்ள தகவலாக இருக்கும். சரிங்களா? நன்றி.